RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரமேஷ் பாலசுப்ரமணி பேசுகிறேன். இன்றைக்கு இந்த பதிவில் நாம் பார்க்கவிருப்பது என்னவென்றால், சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சியால் வாழ்க்கையில் பலவித மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் அமோக பலன்களையும் இடம், வீடு, வாகனம், சொத்துக்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் எந்த ராசிக்கெல்லாம் இருக்கும், எந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் இடம், வீடு, வாகனம், சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்கும், யாருக்கெல்லாம் திருமண பாக்கியம் கைகூடும், யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கைகூடும், அதே போல யாருக்கெல்லாம் வேலை தொழில் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் ஏற்படும், எந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் தொழில் வேலை சம்பந்தமான விஷயங்களில் பிரச்சனைகள் ஏற்படும், கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள், அதிர்ஷ்ட வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய ராசிக்காரர்கள், பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ராசிக்காரர்கள், இப்படி 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த சனி பகவானின் வக்கிர பெயர்ச்சியால் நடக்கக்கூடிய மாற்றங்களை பற்றி இந்த பதிவில் விளக்கமாக பார்க்கவிருக்கிறோம். ஏற்கனவே சனி பெயர்ச்சி பற்றி 12 ராசிக்காரர்களுக்கும் விளக்கமாக பதிவு போட்டிருந்தேன். இந்த பதிவை லட்சக்கணக்கான நபர்கள் பார்த்துருந்தீங்க. எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சொன்னதெல்லாம் நடந்திருந்துச்சு, இந்த பதிவு எனக்கே போட்ட மாதிரி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்ல நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இந்த மாதிரியான கமெண்ட்ஸை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த பதிவே இந்த வக்ர பெயர்ச்சிக்கும் போதுமானது அப்படின்னு இந்த வக்ர பெயர்ச்சி சம்பந்தமாக இதுவரைக்கும் நான் எந்த பதிவும் போடலை. இருந்தாலும் நிறைய நண்பர்கள் வந்துட்டு கமெண்ட் செக்ஷன் மூலமாக, சார் இந்த சனி பகவான் வக்ர பெயர்ச்சிக்கும் பதிவுகள் போடுங்க அப்படின்னு கேட்டதுனால உங்களுக்காக இந்த பதிவு. இந்த பதிவை சரியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தொடர்ந்து இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சியானது சரியாக 138 நாட்களுக்கு இருக்கும். அதாவது ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். அந்த நவம்பர் 28ஆம் தேதிக்கு பிறகு சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகி மீண்டும் பழைய நிலைமைக்கு வந்துடுவார். அப்ப இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சியை முடிவு பண்ணக்கூடிய நபர் யார் அப்படின்னு நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, இந்த சனி பகவானாகப்பட்டவர் தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து மாற்றம் பெற்று பின்னோக்கி செல்கிறார் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அதற்கு அது காரணமல்ல. இதை முழுக்க முழுக்க நடத்தக்கூடிய கிரகம் யார் என்று பார்க்கும் பொழுது அது சூரிய பகவான். ஆமாங்க, இந்த சூரிய பகவானுக்கு 9ஆம் இடத்தில் எந்த கிரகம் வந்தாலும் வக்ரமாயிரும். அப்போ எப்ப வக்ர நிவர்த்தியாகும் அப்படின்னு பார்க்கும் பொழுது சூரிய பகவானுக்கு 5ஆம் இடத்தில் அந்த கிரகம் வரும் பொழுது வக்ர நிவர்த்தியாகும். அப்ப இந்த காலகட்டத்தில் சூரிய பகவான் கடகம் ராசியில் இருக்கிறார். கடகம் ராசியில் இருந்து எண்ணி வரும் பொழுது மீனம் 9வது ராசியாக வரும். ஆகையால அந்த காரணத்தால சனி பகவானாகப்பட்டவர் தற்போதைக்கு வக்ரமாக இருக்கிறார். அப்போ இந்த சனி பகவான் வந்துட்டு வக்ர நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா இது எப்ப நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சூரிய பகவானாகப்பட்டவர் விருச்சகம் ராசிக்கு வரும் பொழுது அந்த இடத்தில் இருந்து பார்க்கும் பொழுது சனி பகவான் 5ஆம் இடத்தில் இருப்பார்.
அந்த காலகட்டத்தில் சனி பகவான் ஆகப்பட்டவர் வக்ர நிவர்த்தி ஆவார். அதன் பிறகு மீண்டும் சனி பகவான் ஆகப்பட்டவர் பழைய நிலைமைக்கு திரும்பி பயணம் செய்ய ஆரம்பித்து விடுவார். அதன் பிறகு நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இது அனைத்து கிரகங்களுக்கும் நடக்கக்கூடிய ஒரு சாதாரண விஷயம். இது சாதாரண விஷயமாக இருந்தாலும் அந்த வக்ரம் பெறக்கூடிய 138 நாட்களுக்கு 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த விதமான பலன்களை சனி பகவான் கொடுப்பார் என்று பார்த்தோமானால், இதில் மேசம் ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது மேசம் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். இந்த 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் 12ஆம் இடம் சார்ந்த விஷயங்களில் மட்டுமே மேசம் ராசிக்காரர்களுக்கு நல்லதையும் கெட்டதையும் ஏற்படுத்தி கொடுப்பார். 12ஆம் இடம் என்பது ரகசிய நடவடிக்கை, தாம்பத்தியம், நித்திரை இதையெல்லாம் குறிக்கக்கூடியது. இந்த விஷயங்களில் நிலையில்லாத தன்மையை ஏற்படுத்தி கொடுப்பார். தாம்பத்திய விஷயத்தில் ஈடுபாடுகள் இருக்காது. தாம்பத்திய ரீதியாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள், நிம்மதியான தூக்கம் இருக்காது. மேசம் ராசிக்காரர்கள் செய்யக்கூடிய ரகசிய நடவடிக்கைகளில் பிரச்சனைகளை ஏற்படுத்தி விடுவார். ஆகையால் இது சார்ந்த விஷயங்களில் அதிகமான எதிர்பார்ப்புகளை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி விடுவார் சனி பகவான். அதே நேரத்தில் 12ஆம் இடமான, அதாவது 12ஆம் இடம் என்பது விரய செலவுகளையும் தூர பயணங்களையும் பயனுள்ள மூலதனம் செய்யக்கூடிய விஷயங்களையும் குறிக்கக்கூடியது. ஆகையால் இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத விரய செலவுகளை ஏற்படுத்தி கொடுப்பார். வெளிமாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளில் தடை தாமதங்களை ஏற்படுத்தி விடுவார். அதே போல இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயங்களுக்காகவும் மூலதனம் செய்யக்கூடாது. அப்படி மீறி மூலதனம் செய்தால் அது சார்ந்த விஷயங்களில் விரயங்களையும் நஷ்டங்களையும் ஏற்படுத்தி விடுவார். தந்தையின் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகளையும் தேவையில்லாத வம்பு வழக்குகளையும் ஏற்படுத்தி விடுவார். கால்பாதம் சம்பந்தமான விஷயங்களிலும் இடதுகண் சம்பந்தமான விஷயங்களிலும் வருமான வரி, கருப்பு பணம், சேமிப்பு, ரகசிய கணக்குகள் சம்பந்தமான விஷயங்களிலும் சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆகையால் இது சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருந்தால் இந்த பிரச்சனைகளில் இருந்து மேசம் ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் தப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த காலகட்டம் முழுவதும் சார்ந்த சரபேஸ்வரர் வழிபாடு செய்பவர்களுக்கு இந்த பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதற்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இதற்கடுத்து ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு தற்போதைக்கு 11ஆம் இடத்தில் சனி பகவானாகப்பட்டவர் இருக்கிறார். இது ஒரு மிகச் சிறப்பான அமைப்பு ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு. 11ஆம் இடம் சார்ந்த விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுத்தாலும் இறுதியில் அதில் வெற்றியை கண்டிப்பாக கொடுத்து விட்டு தான் செல்வார். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம், தனது விருப்பங்களை குறிக்கக்கூடிய இடம், அபிலாசைகளை குறிக்கக்கூடிய இடம், தனது நீண்டகால நண்பர்களையும் மூத்த சகோதர சகோதரிகளையும் சித்தப்பாவையும் உல்லாச சல்லாபங்களையும் குறிக்கக்கூடிய இடம். ஆகையால் இந்த காலகட்டங்களில் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு தன்னுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படுமே தவிர தடைகளுக்கு பின் விருப்பங்கள் நிச்சயமாக நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதே போல நண்பர்கள் அல்லது மூத்த சகோதரர் சகோதரிகள் அல்லது சித்தப்பா மருமகன் மருமகள் இவர்களுடன் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். அதிலும் நிவர்த்திகள் ஏற்படும். சங்கம், சபை, நகராட்சி, கூட்டுறவு இது சார்ந்த விஷயங்களில் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல வைட்டமின் சம்பந்தமான சின்ன சின்ன தொந்தரவுகளும் முழங்கால் சம்பந்தமான பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இது சார்ந்த விஷயங்களிலும் கவனமாக இருக்க வேண்டும். ஆடல் பாடல் இயல் இசை நாடகம் நடக்கக்கூடிய இடங்களுக்கு செல்லும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் நிலையான ஆசைகள், சுய விருப்பங்கள், மகிழ்ச்சி அபிலாசைகளில் சின்ன சின்ன தொந்தரவுகளை சந்தித்தாலும் நிச்சயமாக நிவர்த்தி உண்டு இந்த ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு. இதற்கடுத்து மிதுனம் ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது மிதுனம் ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்தில் சனி பகவானாகப்பட்டவர் இருக்கிறார். இந்த 10ஆம் இடம் என்பது தொழில், கௌரவம், அந்தஸ்து, உயர் பதவிகள், மதிப்பு மரியாதை, தலைமை பொறுப்பு, நம்பிக்கை, நாணயம், உடலில் உள்ள அதீத உற்பத்திகள், இதை எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது. ஆகையால் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு தொழில் மூலமாக கௌரவம், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை, உயர் பதவிகள், சம்பள உயர்வுகள், தொழில் மூலமாக முன்னேற்றங்கள், இது சார்ந்த விஷயங்களில் சின்ன சின்ன தடைகளை உருவாக்கி அதில் நிவர்த்தியும் நிச்சயமாக கொடுத்து விடுவார். மருத்துவம், உணவு, உடை, காய்கறி, தானியம், விவசாய தொழில் இது சார்ந்த தொழில்களில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு மாற்றங்கள், முன்னேற்றங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். தலைமை பொறுப்புகள், உயர் அதிகாரம், அந்தஸ்து மிக்க பொறுப்புகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அடுத்ததாக கடகம் ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது இந்த கடகம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவானாகப்பட்டவர் 9ஆம் இடத்தில் இருக்கிறார். இந்த 9ஆம் பாவம் என்பது உடலில் உள்ள ஆசனவாய், உடலில் ஏற்படக்கூடிய கட்டிகள், வீக்கங்கள், உயர்கல்வி, தூர பயணம், ஆராய்ச்சி, இரண்டாவது திருமணம், வெளிநாடு, தகாத உறவு, தெய்வ வழிபாடு, சட்ட நடவடிக்கை, ஒப்பந்தம், குத்தகை, நீர் சம்பந்தமான, ஆகாயம் சம்பந்தமான போக்குவரத்துகள், பூர்வீக சொத்துகள், கௌரவ பதவிகள், தான சொத்துகள், தர்ம காரியங்கள், புண்ணிய யாத்திரைகள் செல்லக்கூடிய வாய்ப்புகளை சொல்லக்கூடிய இடம். ஆகையால் இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவானாகப்பட்டவர் உயர்கல்வி படிப்பவர்களுக்கு சிரமங்களையும், கல்விக்கு ஏற்ற அனுபவம் இல்லாத வாய்ப்புகளையும், புத்தி கூர்மை இல்லாத அமைப்புகளையும், கல்வியின் மூலம் தகாத செயல்களை செய்யக்கூடிய வாய்ப்புகளையும், தகாத உறவு முறைகளால் பிரச்சனைகளையும், ரகசிய உறவுகளில் பிரச்சனைகளையும், சொந்த ஊரிலிருந்து வெளிநாடுகளுக்கு சென்று பிழைக்கக்கூடியவர்களுக்கும், வெளிநாடுகள் சென்று கல்வி பயிலக்கூடியவர்களுக்கும், ஆராய்ச்சி சார்ந்த கல்விகள் படிக்கக்கூடியவர்களுக்கும் நல்லதொரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே நேரத்தில் இந்த கடகம் ராசிக்காரர்கள் ஆசனவாய் சம்பந்தமான விஷயங்களிலும், உடலில் ஏற்படக்கூடிய கட்டிகள், வீக்கங்கள் சம்பந்தமான விஷயங்களிலும் கவனமாக இருக்க வேண்டும். இரண்டாம் திருமணத்துக்கு முயற்சிகள் செய்து கொண்டிருப்பவர்கள் சிறிது காலத்துக்கு அது சார்ந்த விஷயங்களில் ஈடுபடக்கூடாது.
பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு மாற்றங்களையும் செய்யக்கூடாது. வெளிநாடுகளுக்கு தூர பயணங்கள் செல்லக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இதற்கடுத்ததாக சிம்மம் ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்தில் சனி பகவானாகப்பட்டவர் இருக்கிறார். இந்த 8ஆம் இடம் என்பது உடலில் உள்ள மர்மஸ்தானங்களையும் எதிரிகளையும் ஏமாற்றங்களையும் துன்பங்களையும் வலிகளையும் வேதனைகளையும் விபத்துகளையும் அவமானங்களையும் சேதங்களையும் துயரங்களையும் தடைகளையும் ஆபரேஷன் சம்பந்தமான விஷயங்களையும் வீண் விவாதங்களையும் தண்டனைகளையும் தண்டிக்கப்படக்கூடிய அமைப்புகளையும் பதவி இறக்கம் சம்பந்தமான விஷயங்களையும் மரணங்களையும் ஆயுள் பாக்கியத்தையும் லஞ்சத்தை வாங்குவதும் கொடுப்பதும் இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்களையும் துரோகம் சம்பந்தமான விஷயங்களையும் குறிக்கக்கூடியது. ஆகையால் இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்கள் மர்மஸ்தானம் பற்றிய விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். எதிரிகள் மூலமாக ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு இருப்பதால் அது சார்ந்த விஷயங்களிலும் கவனமாக இருக்க வேண்டும். அரசு வேலைகளில் இருப்பவர்கள் லஞ்சம் வாங்கவே கூடாது. வாங்கினால் அது சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் நிச்சயமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், பதவிகள் பறிபோகக்கூடிய வாய்ப்புகள் அமையும். எதிரிகளின் மூலமாக ஏமாற்றங்கள், துன்பங்கள், வேதனைகள், அவமானங்கள், துயரங்கள், துரோகங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இது சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த 8வது வீடு மீனம் ராசி, அதாவது நீர் ராசியாக இருப்பதால் நீர் சம்பந்தமான சூழல்களுக்கு செல்லும் பொழுது சிம்மம் ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். மழை அல்லது வெள்ளத்தின் காரணமாக இயற்கை சீற்றத்தில் மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். கிணறு, குளம், குட்டை, தண்ணீர் தொட்டி, தண்ணீர் தேங்கியுள்ள இடங்கள், தண்ணீர் மூலம் கண்டங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதால் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். வாகனங்களில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இது போன்ற சம்பவங்களில் இருந்து தப்பிக்க நினைப்பவர்கள் வாரந்தோறும் வருகின்ற சனிக்கிழமை தினங்களில் ஆஞ்சநேயர் அல்லது கால பைரவர் வழிபாடுகள் செய்து கொள்வது பிரச்சனைகளில் இருந்து வெளியே வருவதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரங்களில் ராகு காலத்தில் சாந்த சரபேஸ்வரரை வழிபாடு செய்து வரும் பொழுது பிரச்சனைகள் எல்லாம் தவிடுபடியாகக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இதற்கடுத்து கன்னி ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது கன்னி ராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்தில் தற்போதைக்கு சனி பகவான் இருக்கிறார். இந்த 7ஆம் இடம் என்பது உடலில் சிறுநீரகம், கர்ப்பப்பை, நமக்கு ஏற்படக்கூடிய தொற்று நோய்கள், சமூகத்தில் நாம் சந்திக்கக்கூடிய நபர்கள், மனைவி, கூட்டாளி, நம்மை சந்திக்கக்கூடிய நபர்கள், நமக்கான எதிராளிகளை திருமணம், அதாவது நமக்கான எதிராளிகளை திருமணம் சார்ந்த விஷயங்களை சொல்லக்கூடிய இடம். ஆகையால் திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் தடைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். சிறுநீரகம், கர்ப்பப்பை சார்ந்த விஷயங்களில் சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் தொற்று நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும்.
தொழிலில் கூட்டாளிகள் மூலமும், குடும்பத்தில் மனைவி மூலமும், சமூகத்தில் நாம் சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமும் சின்ன சின்ன சண்டைகள், வாக்குவாதங்கள், பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதால் அது சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். பொதுஜன நெருக்கங்கள் உள்ள இடங்களிலும் பொது காரிய ஈடுபாடுகள் உள்ள இடங்களிலும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டங்கள் முழுவதும் வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த தினங்களில் நரசிம்மர் வழிபாடு செய்வது நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு. இதற்கடுத்து துலாம் ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது துலாம் ராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். இந்த 6ஆம் இடம் என்பது உடலில் செரிமான பகுதிகளையும் வயிறு, இடுப்பு சம்பந்தமான பகுதிகளையும் குறிக்கக்கூடியது. அதே போல அதாவது உணவுகளையும், அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளையும், உடுத்தக்கூடிய உடைகளையும், சாப்பிடக்கூடிய மருந்துகளையும், அடிமை வேலை செய்பவர்களையும், உடல் உழைப்பு சம்பந்தமான வேலைகள் செய்பவர்களையும், நோய் கடன் வழக்குகளையும் சொல்லக்கூடிய இடம். ஆகையால் இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு செரிமானம் சம்பந்தமான விஷயங்களில் பிரச்சனைகளையும், வயிறு சம்பந்தமான விஷயங்களில் பிரச்சனைகளையும், இடுப்பு சம்பந்தமான விஷயங்களில் தொந்தரவுகளையும், உணவுகள், ஆடைகள், மருந்துகள் மூலம் தேவையில்லாத அலர்ஜிகளையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இது சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் கடன் கொடுப்பது அல்லது கடன் வாங்குவதோ இந்த வேலைகளில் ஈடுபடக்கூடாது துலாம் ராசிக்காரர்கள். இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியம் சீராக இருக்காது. வந்த நோயே மீண்டும் மீண்டும் வருவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இயற்கை சூழ்நிலை காரணமாக உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வழக்குகள் சம்பந்தமான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். மருத்துவம், விவசாயம், கெமிக்கல், ரசாயனம், மின் சாதனங்கள் தொடர்பான தொழில்களில் இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும் இந்த காலகட்டத்தில். இந்த காலகட்டத்தில் சனிக்கிழமை தோறும் சக்கரத்தாழ்வார் வழிபாடு செய்வது கடன், நோய், வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு இது சம்பந்தமான விஷயங்களில் இருந்து வெளியே வருவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இதற்கடுத்ததாக விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது இந்த விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்தில் சனி பகவான் தற்போதைக்கு இருக்கிறார். இந்த 5ஆம் இடம் என்பது இரத்த அணுக்களையும் இதயத்தையும் தண்டு நாளத்தையும் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிலக்கு சம்பந்தமான விஷயங்களையும் குழந்தைகள், சந்ததிகள், இயல், இசை, நாடகம், கலை, விளையாட்டு, காதல், கவிதை, சூதாட்டம், ரேஸ், ஜோதிடம், அரசியல், சினிமா, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை குறிக்கக்கூடியது. இந்த இயல், இசை, நாடகம், கலைத்துறை, இலக்கியம், ஜோதிடம், ஆன்மீகம் சம்பந்தமான துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த சனி பகவானின் வக்கிர பெயர்ச்சி விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு. அதே போல இந்த காலகட்டத்தில் இரத்த அணுக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் உள்ளவர்களும், இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் உள்ளவர்களும், தண்டு நாளங்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் உள்ளவர்களும், குழந்தை பாக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகள் உள்ளவர்களும் எந்த விதமான மருத்துவ ஆலோசனைகளும் பெறக்கூடாது, எடுத்துக்கொள்ளவும் கூடாது.
முன்கூட்டியே இது சார்ந்த விஷயங்களில் ஆலோசனைகள் பெற்று மருத்துவம் எடுத்துக்கொண்டிருப்பவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். புதிதாக முயற்சிகள் செய்பவர்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இதை தவிர்க்க வேண்டும். சூதாட்டம், அரசியல், ரேஸ், லாட்டரி, ஷேர் மார்க்கெட் இது சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபாடு உள்ளவர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் இந்த காலகட்டத்தில். இல்லை என்றால் இது சார்ந்த விஷயங்களில் தேவையில்லாத பிரச்சனைகளையும் நஷ்டங்களையும் விரயங்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துவிடும் இந்த காலகட்டம். காதல் விவகாரங்களில் உள்ளவர்களும் கவனமாக இருக்க வேண்டும். இதற்கு அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது, தனுசு ராசிக்காரர்களுக்கு தற்போதைக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். இந்த 4ஆம் இடம் என்பது உடலில் மார்பையும் நடுத்தர கல்வியையும் வீடு, நிலம், வாகனம், எந்திரம், பொருள் உற்பத்தி செய்யக்கூடிய தொழில்கள், விவசாயம் சம்பந்தமான தொழில்கள், கால்நடை சம்பந்தமான தொழில்கள், மரம் சம்பந்தமான தொழில்கள், கணினி சம்பந்தமான தொழில்கள், வேலைகள், மென்பொருள் சம்பந்தமான உத்தியோகத்தில் இருப்பவர்கள், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது. ஆகையால் இந்த காலகட்டத்தில் மரச்சாமான் தொழில் செய்பவர்களும், பழைய பொருள் சம்பந்தமான தொழில்கள் செய்பவர்களும், சுரங்கம் சம்பந்தமான தொழில்கள் செய்பவர்களும், மண்பாண்டம் சம்பந்தமான தொழில்கள் செய்பவர்களும், எண்ணெய் வித்துக்கள் சார்ந்த தொழில்கள் செய்பவர்களும், கட்டிடம் சம்பந்தமான தொழில்கள் செய்பவர்களும், கணினி சம்பந்தமான, மென்பொருள் சம்பந்தமான, வாகனம் சம்பந்தமான, நிலம் சம்பந்தமான, வீடு சம்பந்தமான தொழில்கள் செய்பவர்களும், கால்நடை சம்பந்தமான தொழில்கள் செய்பவர்களுக்கும் நல்லதொரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் இது சார்ந்த தொழில் விஷயங்களில் உள்ளவர்கள் சின்ன சின்ன தடை தாமதங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அது சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். நடுத்தர கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது 6ஆம் வகுப்பிலிருந்து 10ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பில் கவனத்தை செலுத்த வேண்டும். தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடக்கூடாது. வீடு, நிலம், வாகனம், எந்திரம் உற்பத்தி சார்ந்த கல்வியில் ஈடுபடக்கூடியவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். கப்பல், படகு, நீர் சம்பந்தமான இயந்திரங்கள் சம்பந்தமான தொழில்கள் செய்பவர்கள், உத்தியோகங்கள் செய்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் இந்த காலகட்டத்தில். இதற்கு அடுத்ததாக மகரம் ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது, இந்த மகரம் ராசிக்காரர்களுக்கு தற்போதைக்கு 3ஆம் இடத்தில் சனி பகவானாகப்பட்டவர் இருக்கிறார். இந்த 3ஆம் இடம் என்பது நமது உடலில் காது, மூக்கு, உணர்வு புலன்களை, நரம்பு மண்டலங்களை சொல்லக்கூடியது. அதே போல தகவல் தொடர்பு, தகவல் தொடர்பு சாதனங்கள், எழுத்து, ஒப்பந்தங்கள், கடிதங்கள், சிறு பயணங்கள், நம்முடைய கையெழுத்து, செல்போன், லைசன்ஸ், டாக்குமெண்ட்ஸ், மனசு, தைரியம், வீரம், இதையெல்லாம் சொல்லக்கூடியது. ஆகையால் இந்த வக்ர பெயர்ச்சியானது தகவல் தொடர்பு சம்பந்தமான உத்தியோகங்கள் தொழிலில் இருப்பவர்களுக்கும், பயணம் சார்ந்த செய்தி விளம்பரம் சம்பந்தமான உத்தியோகம் தொழில்களில் இருப்பவர்களுக்கும், காது, மூக்கு, உணர்வு புலன்கள், நரம்பு மண்டலம் சார்ந்த மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கும், எழுத்து சம்பந்தமான தொழில்களில் இருப்பவர்களுக்கும், தகவல் தொடர்பு சாதனங்கள் தொடர்பான உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும், செல்போன், டாக்குமெண்ட், புகைப்படம், அதாவது ஸ்டுடியோ லைசன்ஸ் இது சார்ந்த உபயோகத்தில், அதாவது உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் நல்லதொரு வாய்ப்புகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் காது, மூக்கு, உணர்வு புலன்கள், நரம்பு மண்டலம் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்தினாலும் அதிலிருந்து நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
இந்த காலகட்டத்தில் டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்கள், ஜாமீன் சம்பந்தமான விஷயங்கள், கையெழுத்து சம்பந்தமான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் இந்த மகரம் ராசிக்காரர்கள். இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் செய்பவர்கள், தொழில் செய்பவர்கள் இடமாற்றம் செய்யக்கூடாது. அப்படி இடமாற்றம் செய்தால் அதன் மூலமாக தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இதற்கு அடுத்ததாக கும்பம் ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது, இந்த கும்பம் ராசிக்கு தற்போதைக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிறார் சனி பகவான். இந்த இரண்டாம் இடம் என்பது உடல் உறுப்புகளில் வாய், பல், கண், தொண்டை இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது. அதே போல பணம், பொன் பொருள், ரத்தினம், பத்திரம் சம்பந்தமான விஷயங்கள், ஸ்டாம்ப் சம்பந்தமான விஷயங்கள், ஞாபக சக்தி சம்பந்தமான விஷயங்கள், பேச்சு திறமை, குடும்பம் சம்பந்தமான விஷயங்களையும் குறிக்கக்கூடியது. ஆகையால் இந்த காலகட்டத்தில் வாய், பல், கண், தொண்டை இது சார்ந்த விஷயங்களில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இது சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். தேவையான நேரத்தில் தேவையான மருத்துவ ஆலோசனைகளை பெற்று சரி செய்து கொள்ள வேண்டும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பணம் கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. பொன்பொருள் சார்ந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதாவது அடமானம் வைக்கக்கூடாது, யாரையும் நம்பி கொடுக்கக்கூடாது, பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். பத்திரங்கள் சம்பந்தமான விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதிதாக இடம் வாங்குவது என்றாலும், வீடு வாங்குவது என்றாலும், தோட்டம் வாங்குவது என்றாலும் பார்த்து கவனமாக வாங்க வேண்டும். அதே போல விற்பதாக இருந்தாலும் பார்த்து கவனமாக விற்க வேண்டும். உணவு சம்பந்தமான விஷயங்களில் கட்டுப்பாடு வேண்டும். தேவையில்லாத எளிதில் ஜீரணமாகாத உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. முடிந்த அளவு வெளியே சாப்பிடக்கூடாது. ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தமான உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். விவசாயம், தானியங்கள், பழம், காய்கறிகள் மூலம் பணம் சம்பாதிக்கக்கூடியவர்கள் தடைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இதற்கடுத்து மீனம் ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது, மீனம் ராசிக்காரர்களுக்கு தற்போதைக்கு மீனம் ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறார். இந்த ஜென்ம ராசியில் சனி பகவான் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் மன உளைச்சல் அதிகமாக கொடுப்பார். சந்தேக குணங்களை ஏற்படுத்துவார். பொய் சொல்லக்கூடிய வாய்ப்பை உருவாக்குவார். சுத்தமில்லாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்குவார். முரட்டு குணத்தையும் சோம்பேறித்தனத்தையும் ஏற்படுத்துவார். தாம்பத்திய உறவில் நாட்டமில்லாத நிலையை ஏற்படுத்துவார். எதையும் எளிதில் நம்ப முடியாத சூழலுக்கு கொண்டு போவார். பயந்த சுபாவத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். தன்னுடைய கருத்துக்களை வெளியில் காட்டிக்கொள்ள முடியாத அளவுக்கு வழி நடத்துவார். மற்றவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய குணங்களை உண்டாக்குவார். தயக்க குணம், தாழ்வு மனப்பான்மை, மந்த புத்தி, சோம்பல், பழையதை விரும்பக்கூடிய எண்ணங்கள், விரக்தி, சோர்வு, வலி, வேதனை, அவமானம், துன்பம், இழப்பு, துக்கங்கள், அசுப காரியங்களை ஏற்படுத்தக்கூடிய சந்திக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அதே வயதானவர்களுக்கும் உடல் ஊனமுற்றவர்களுக்கும் புத்தி சுவாதீனம் இல்லாதவர்களுக்கும் விதவை சார்ந்த அமைப்பில் உள்ளவர்களுக்கும் வறுமையில் வாழ்பவர்களுக்கும் அடித்தட்டு மக்களுக்கும் வேலையாட்களுக்கும் வறுமையில் திருடுபவர்களுக்கும் துப்புரவு தொழிலாளிகளுக்கும் பிணவாரியத்தில் பணிபுரியக்கூடியவர்களுக்கும் கூலி தொழிலாளிகளுக்கும் மலைவாசிகளுக்கும் தாழ்ந்த குலத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் நல்லதொரு வாய்ப்புகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த சனி பகவானின் வக்கிர பெயர்ச்சியில்.
இந்த காலகட்டத்தில் நல்லதொரு வாய்ப்புகளை பெற வேண்டும் என்றால் வாரந்தோறும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்று ராகு காலத்தில் சரபேஸ்வரர் வழிபாடும் பிரத்யங்கர தேவி வழிபாடும் செய்து வருவதும் நல்லது இந்த மீனம் ராசிக்காரர்கள். ஆகையால் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய மேலோட்டமான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பதிவுக்கு ஒரு லைக் தட்டுங்கள். இதுவரைக்கும் நம்ம RAJAYOGAM YouTube channel subscribe பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, செம்புலிங்கனே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.